அனைவருக்கும் வணக்கம். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட் எதுக்கு எதுக்கு பண்றாங்க, இந்த டெஸ்ட் என்ன வியாதியை கண்டுபிடிக்கிறதுக்காக பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யூரோபிலினோஜன் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட். அதாவது ஒரு வகையான பித்த நிறமி என்கிறது தான் இந்த யூரோபிலினோஜன். அந்த யூரோபிலினோஜன் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூரோபிலினோஜனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே உள்ள வாங்க. இந்த யூரோபிலினோஜன் என்கிற டெஸ்ட்டை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம். யூரோபிலினோஜன் என்கிறது இந்த பிலிரூபின்ல உள்ள ஒரு ப்ராடக்ட் தான் இந்த யூரோபிலினோஜன். பொதுவாகவே நம்ம வந்து மஞ்சள் காமாலை அப்படிங்கிற ஒரு நோயை கேள்விப்பட்டிருப்போம். அந்த நோய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறவங்கள பார்த்திருப்போம். சிவியரா வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா ஸ்கின் வந்து மஞ்சளா இருக்கும், கண்ணு மஞ்சளா இருக்கும், இப்படி வந்து உடம்பு மஞ்சளா இருக்கிறத கூட நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். இந்த மஞ்சள் காமாலைக்கு வந்து நிறைய டெஸ்ட்டை வந்து பண்றாங்க. அதுலயும் இந்த யூரோபிலினோஜன் வந்து என்ன மஞ்சள் காமாலைய நமக்கு டிசைட் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிற டாபிக் தான் வந்து நம்ம இன்னைக்கு யூரோபிலினோஜனை பத்தி பார்க்க போகிறோம். இந்த யூரோபிலினோஜன் அப்படிங்கும்போது urobilinogen is a by-product of bilirubin that is excreted in urine and stool. The good bacteria in the intestines break down the bilirubin in the bile to produce urobilinogen. Urobilinogen is most commonly measured in the urine. இந்த யூரோபிலினோஜன்ங்கிறது இந்த பிலிரூபினோட ஒரு பை ப்ராடக்ட் தான். நம்ம ஆக்சுவலி வந்து யூரின்ல நிறைய டெஸ்ட் பண்ணுவோம். Bile salt, bile pigment, urobilinogen, urobilin, இப்படிப்பட்ட எல்லா டெஸ்ட்டுமே வந்து மஞ்சள் காமாலைய டிசைட் பண்றதுக்கான டெஸ்ட் தான் இந்த டெஸ்ட். ஆனாலும் வந்து இந்த யூரோபிலினோஜன் பாத்தீங்கன்னா இது ஒரு இது என்ன டைப் ஆஃப் ஜாண்டிஸை வந்து நமக்கு டிசைட் பண்ணுது அப்படிங்கறத நம்ம இதுல பாக்குறோம். இது வந்து யூரின் வழியாகவும் மோஷன் வழியாகவும் இந்த யூரோபிலினோஜன் ஒரு நார்மலா ஒரு அமௌண்ட்ல போகும். ஆனாலும் அதிகமா இந்த யூரோபிலினோஜன் யூரின் வழியாக போயிடுச்சு அப்படின்னா என்ன டிசீஸை வந்து இது நமக்கு வந்து உணர்த்துது அப்படிங்கிறதை நம்ம இதுல பார்க்க போறோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஜாண்டிஸ், அதாவது மஞ்சள் காமாலை, ரெண்டு மூணு டைப்ல பிரிக்கலாம். பாத்தீங்கன்னா pre hepatic, hepatic, post hepatic அப்படின்னு ரெண்டு மூணு டைப்ல பிரிக்கலாம். இந்த ப்ரீ ஹெப்பாட்டிக் பாத்தீங்கன்னா ஹீமோலைட்டிக் ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஹெப்பாட்டிக் பாத்தீங்கன்னா ஹெப்படோசெல்லார் ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். போஸ்ட் ஹெப்பாட்டிக் பாத்தீங்கன்னா இது வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ் அப்படின்னு கூட இந்த இதை வந்து சொல்லிக்கலாம். இப்ப வந்து Post hepatic or obstructive jaundice என்கிறத தான் வந்து இந்த யூரோபிலினோஜன் என்கிற டெஸ்ட் வந்து நமக்கு உணர்த்துது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்ட் ஹெப்பாட்டிக் எங்கும்போது லிவருக்கு வெளியே ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால, ஒருவேளை கேல் பிளாடர்ல ஏதோ ஸ்டோன் இருக்கலாம், அடைப்பு இருக்கலாம், பித்தப்பையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், இப்படிப்பட்ட காரணங்கள்னால வரக்கூடிய காமாலை என்கிறத தான் வந்து இந்த யூரோபிலினோஜன் டெஸ்ட் வந்து நமக்கு உணர்த்துது. இந்த யூரோபிலினோஜன் டெஸ்ட்டை வந்து நம்ம எப்படி பண்ணணும், இதோட ப்ரொசீஜரை எப்படி நம்ம பார்க்கணும், இதை எப்படி வந்து லாஸ்ட்ல ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். அப்படியே உள்ள வாங்க, நம்ம எப்படி பிரின்சிபிள் வந்து பார்க்கணும், இதுல என்ன requirements தேவைப்படுது, எப்படி procedure பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க இப்ப பார்க்கலாம்.
சிறுநீர் மூலமாக வெளிவரக்கூடிய யூரோபிலினோஜனை பல வழிகளில் கண்டுபிடிக்கலாம். அதில் வந்து Ehrlich aldehyde method, modified aldehyde method, urine strip method இப்படி பல வழிகளில் கண்டுபிடிக்கலாம். நம்ம இன்னைக்கு Ehrlich aldehyde மூலமாகவும் யூரின் ஸ்ட்ரிப் மெத்தடு மூலமாகவும் எப்படி வந்து யூரோபிலினோஜனை கண்டுபிடிக்கணும்னு பார்க்க போகிறோம். அடுத்ததாக Ehrlich ஆல்டிஹைடோட principle. Ehrlich reagent para dimethyl amino benzaldehyde in concentrated H C L reacts with urobilinogen to form a pink to red colored aldehyde complex. அதாவது இந்த Ehrlich reagent ரியேஜென்ட்ங்கிறது பாராடைமெத்தேல் அமினோ பென்சால்டிஹைடை வந்து கான்சன்ட்ரேட்டட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டுக்கு கூட வந்து ஆட் பண்ணி வைக்கிறது தான் இந்த Ehrlich reagent. இது வந்து யூரின்ல இருக்கக்கூடிய யூரோபிலினோஜனுக்கு கூட ரியாக்ட் பண்ணி ஒரு red colour, pink to red colour காம்ப்ளெக்ஸை வந்து உண்டு பண்ணுது. இதுதான் வந்து இந்த Ehrlich ஆல்டிஹைடோட பிரின்சிபிளாக வந்து காணப்படுது. இந்த ரெட் கலர் ஃபார்மேஷன் தான் வந்து இதில் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ரிசல்ட்டாகவே நமக்கு காணப்படுது. அடுத்ததாக இந்த மெத்தடுக்கு தேவையான சாம்பிள் யூரின் ரியேஜென்ட்ஸ் requirements பார்த்திங்கன்னா Ehrlich reagent, barium chloride plus filter paper, spatula, test tube, test tube holder இவை அனைத்தும் இந்த மெத்தடுக்கு தேவையான requirements அண்ட் ரியேஜென்ட்ஸாக தேவைப்படுகிறது. அடுத்ததாக Ehrlich aldehyde மெத்தடோட procedure. First step, take ten milliliters of urine in a test tube. ஒரு டென் எம்எல் ஆஃப் யூரினை ஒரு க்ளீனான டெஸ்ட் டியூப்பில் நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப்பாக எடுத்துக்கணும். அடுத்ததாக add about one fourth volume of barium chloride powder. இதில் வந்து நாலு பங்கு யூரின்னா ஒரு பங்கு வந்து பேரியம் குளோரைடு பவுடரை ஸ்பேச்சுலா மூலமாக நம்ம வந்து இந்த யூரினில் ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கணும்.
அடுத்ததாக மிக்ஸ் வெல் அண்ட் ஃபில்டர். இந்த பேரியம் குளோரைடு வந்து நல்லா கரையிறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு ஃபில்டர் பேப்பரை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி ஒரு ஃபனல் இல்லைன்னா ஒரு மெஷரிங் சிலிண்டரில் வந்து வச்சு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக then take two to three milliliters of filtrate and add zero point five milliliters of Ehrlich aldehyde reagent. இந்த ஃபில்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஃபில்ட்ரேட் ஆன அந்த யூரினை வந்து ஒரு டூ டு த்ரீ எம்எல் வந்து இன்னொரு டெஸ்ட் டியூப்பில் நம்ம எடுத்துக்கணும். அதில் வந்து zero point five ml of Ehrlich aldehyde ரீஏஜெண்ட்டை add பண்ணிக்கணும். இதை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து த்ரீ மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். லாஸ்ட்டாக a pink colour denotes the presence of urobilinogen. இந்த பிங்க் டு ரெட் கலர் வந்து ப்ரெசன்ஸ் ஆகுதா அப்படின்னு நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த பிங்க் டு ரெட் கலர் வந்து ப்ரெசன்ஸ் ஆயிடுச்சுன்னா யூரோபிலினோஜன் ப்ரெசன்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கடைசியாக observation and result: no colour change, urobilinogen absent in the urine. Pink to red colour change, urobilinogen present in the urine. இந்த Ehrlich aldehyde ரியேஜெண்ட்டை வந்து நம்ம ஃபில்டர் பண்ண யூரினில் ஆட் பண்ணும்போது கலர் சேஞ்ச் வரலைன்னா இதில் யூரோபிலினோஜன் ஆப்சண்ட் எனவும், பிங்க் டு ரெட் கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா இதில் யூரோபிலினோஜன் ப்ரெசன்ட் எனவும் நம்ம ரிப்போர்ட் பண்ணலாம். இதுதான் ரிப்போர்ட். அடுத்ததாக யூரின் ஸ்ட்ரிப் மெத்தடில் எப்படி யூரோபிலினோஜனை பார்க்கணுன்னு பார்க்க போகிறோம். ஒரு யூரினில் வந்து நம்ம மல்டி ஸ்ட்ரிப் ஆகிய இந்த யூரின் ஸ்ட்ரிப்பை வந்து டிப் பண்ணணும். டிப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து வெளியே வெயிட் பண்ணிக்கணும். இதில் வந்து பல டெஸ்ட்டுக்கான அந்த ஸ்ட்ரிப்பு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறது யூரோபிலினோஜன். இந்த யூரோபிலினோஜனை வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கான்னு இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். இதில் இருக்கிற வேல்யூவை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கடைசியாக clinical significance, என்னென்ன மருத்துவ காரணிகளை இதன் மூலமாக கண்டுபிடிக்கிறோம்னா, இன்க்ரீஸ்ட் இன் யூரின் யூரோபிலினோஜன், அதிகமான யூரோபிலினோஜன் யூரின் வழி வெளியே வந்துச்சுன்னா கேல் ஸ்டோன்ஸ் பித்தப்பையில் கல் இருப்பதாகவும், சிரோசிஸ் இது வந்து மஞ்சள் காமாலைனால லிவர் பாதிப்படைஞ்சிருக்கிறதாகவும், அதாவது ஆல்கஹால்னால அதிகமான ஆல்கஹால் இன்டேக்னாலேயோ இல்லைன்னா ஃபேட்டி லிவர்னாலேயோ லிவரில் பாதிப்பு ஏற்படுத்த ஏற்பட்டிருப்பதாகவும், ஹீமோலிட்டிக் ஜாண்டிஸ் அதிகமான இரத்த சிவப்பணுக்களோட டிஸ்ட்ரக்ஷனுங்கிறதுனாலேயும், இன்ஃபெக்டிஸ் அண்டு டாக்ஸிக் ஹெப்பாடைட்டிஸ் அதாவது வைரல் இன்ஃபெக்டிஸ்னாலேயோ இல்லை வேறு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ்னாலேயோ பாதிப்படைந்திருப்பதாகவும் நம்ம அறிந்து கொள்ளலாம். Decreased in urinary urobilinogen, severe inflammatory disease during antibiotic therapy, அதிகமான ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுறதுனாலேயும் இந்த யூரோபிலினோஜன் யூரின் வழி வெளியே வரல அப்படிங்கிறதை நம்ம இந்த clinical significance மூலமாக தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ யூரோபிலினோஜன் யூரின் வழி வெளியே வரக்கூடிய யூரோபிலினோஜன் ஆகிய பித்த நிறமி என்கிற ஒரு டெஸ்ட்டை பத்தி பார்த்துருக்குறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு லெபார்டரி டெஸ்டோட உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Okay, bye.